ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. 13/2/2025 மாசி மாதம் 1ஆம் நாள் வியாழக்கிழமை, தேய்பிறை பிரதமி திதி இரவு 8:24 வரை உள்ளது. அதன் பிறகு துதியை திதி ஆகும். மக நட்சத்திரம் இரவு 9:08 வரை உள்ளது. அதன் பிறகு பூர நட்சத்திரம் ஆகும். சோபனம் நாமயோகம் காலை 6:24 வரை உள்ளது. அதன் பிறகு அதிகண்ட நாமயோகம் ஆகும். பாலவகரணம் இன்று. சித்தயோகம் அமிர்த யோகம் கூடிய நாள். நேத்திரம் 2, ஜீவன் 1. விவாகச் சக்கரம் மேற்கு, வாரசோலை தெற்கு, யோகினி மேற்கில். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.